என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி. அந்த அறையில் இருந்தவர்களின் மூச்சுவிடும் சத்தமும் அவர்கள் அந்த தரையை அழுந்த தேய்த்து துடைக்கும் சத்தத்தை தவிர அங்கு வேறு எந்த சத்தமும் கேட்கவில்லை. அவர்களின் முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாமல் நிர்மூலமாக இருக்க, அறையின் ஒரு மூலையில் மூன்று பெட்டிகள் ஒன்றின் மேல் ஒன்று அடுக்கப்பட்டு பக்காவாய் சீல் செய்யப்பட்டிருந்தது. அவள் அந்த அறையிலிருந்து வெளியே வந்து தன்னுடைய சின்ன அறைக்குள் புகுந்து கொண்டாள். அதற்கு மேலும் நிற்க திராணி இல்லாமல் அப்படியே மடங்கி விழுந்தவளின் கண்களில் கோபத்தை தாண்டி கண்ணீர் குளம் கட்ட, அவள் தன் கைகளை பார்த்த பொழுது அதில் அவனது இரத்தம் தோய்ந்திருந்தது. அதை பார்த்த அவளுக்கு அப்படி ஒரு அருவருப்பு. வேகமாய் எழுந்தவள் வாஷ் பேஷனில் வெறி பிடித்தவள் போல் தன் கைகளை தேய்த்து தேய்த்து அவள் கழுவினாலும் அவளுக்கு மட்டும் ஏனோ அந்த இரத்தத்தின் பிசுபிசுப்பு அவள் கைகளில் ஒட்டி கொண்டதைப் போல தோன்றியது. அவளின் நினைவுகள் பின்னோக்கி போகி, இதன் ஆரம்ப புள்ளி எது, யாருக்காக இது ஆரம்பித்தது, எதை தேடி ஆரம்பித்தது என்று விதிவசத்தினால் யாருமே எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்தது. இது விதியா, இல்லை அவனுடைய சதியினாலா? ஒருத்தன், ஒரே ஒருத்தன், அவனின் சுயநலம், அவனுடைய கௌரவம் என்று இது ஆரம்பித்தது. அப்படியே கண்களை மூடி அவள் நடந்ததை யோசிக்க, இவளின் யோசனையின் ஊடே வாங்க நம்மளும் நடந்ததை தெரிஞ்சுக்கலாம். அன்றைய நாளின் நாளின் இயற்கை சீற்றத்தில் மழை அடித்து பெய்து கொண்டிருந்தது. ஊட்டி கொடைக்கானலை ஒத்த குளிர். மதி, ராஜி, சைந்தவி மூவரும் சாய் மற்றும் ஜான்வியை பார்க்க அவர்களின் பிளாட்டிற்கு வந்திருக்க, சாய் கிச்சனில் டீ போட்டு கொண்டிருக்க, ஜானுதான் ஒவ்வொரு நியூஸ் சேனலாக மாற்றி மாற்றி வானிலை அறிக்கை பார்த்து கொண்டிருந்தது. ஆ, எப்படா இந்த மழை விடும், சி எல்லா இடமும் ஈரமா நச நசன்னு என்று இவள் பொறிந்து தள்ளிக்கொண்டிருக்க, மற்ற மூவரும் இவளை அநியாயத்திற்கு விசித்திரமாய் பார்த்தனர். அவள் இப்படி சேனலை மாற்றிக்கொண்டிருக்கும் பொழுதுதான் அவர்களின் கண்களில் அந்த நியூஸ் பட்டது. முக்கிய செய்தி: லால்குடியில் நேர்ந்த பயங்கரம். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட மனமுறிவினால் இளம்பெண் தூக்கிட்டு தற்கொலை. வெளியே சென்று வந்த கணவன் மனைவி சடலமாக தொங்குவதை பார்த்து மனம் உடைந்து கடிதம் எழுதி வைத்து தற்கொலை. திருச்சி லால்குடியை சேர்ந்த அர்ஜுன் சாரி திருச்சி லால்குடியில் வசித்து வரும் அர்ஜுன் என்கின்ற இருபத்தி எட்டு வயது இளைஞருக்கும் சங்கவி என்கின்ற இருபத்தி நான்கு வயது பெண் சில மாதத்திற்கு முன்பாக திருமணம் ஆனதாக சொல்லப்படுகிறது. கணவன் மனைவி இடையிலான ஏற்பட்ட குடும்ப பிரச்சனையின் காரணமாக
அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுவதால்.
இருவருக்கும் இடையில் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்படுவதாகவும் வாக்குவாதம் முற்றும் சமயங்களில் அர்ஜுன் மனைவியை அடித்து துன்புறுத்தியதாகவும் தகாத வார்த்தைகள் பேசி அவரை காயப்படுத்தியதாகவும் இதனால் ஏற்கனவே சங்கவி மன உளைச்சலில் இருந்ததாகவும் கடந்த சில தினங்களாக கணவர் தன்னை வேறு ஒருவருடன் சந்தேகித்து அடித்து சித்திரவதை செய்வதாக அவர் பக்கத்தில் இருந்த மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்திருந்ததாகவும் புகாரை வைத்து அவரை அழைத்து எச்சரித்து அனுப்பியதாகவும் சம்பவம் நடந்ததாக சொல்லப்படும் முந்தின இரவு கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அர்ஜுன் மனைவியை அடித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியே போனதாக அக்கம் பக்கம் இருப்பவர்கள் சொல்லி இருக்க ஒரு கட்டத்தில் மன அழுத்தம் தாங்க முடியாமல் இனிமேலும் தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை வேண்டாம் என்றும் தனக்கு இந்த நரகத்தில் இருந்து விடிவு சாரி விடுதலை வேண்டும் என்றும் சங்கவி கடிதம் எழுதி வைத்து தற்கொலை செய்து கொள்ள வீட்டிற்கு வந்த அர்ஜுன் இதை பார்த்துவிட்டு கோபத்திலும் ஆத்திரத்திலும் தான் தவறு செய்து விட்டதாகவும் மனைவியை விட்டு வாழ விருப்பம் இல்லாததால் அதனால் தானும் தற்கொலை செய்து கொள்வதாக மிக உருக்கமாக கடிதம் எழுதிவிட்டு அவர் தன் கையை அறுத்து கொண்டு தற்கொலை செய்து கொண்டதாக கைப்பற்றிய கடிதங்களை வைத்து காவல்துறையினர் சொல்லியிருக்க, இது சாதாரண குடும்ப பிரச்சனைதான் என்றும் இதை கையாளத் தெரியாமல் இருவரும் தவறான முடிவு எடுத்ததாகவும் இதுபோல யாரும் செய்ய வேண்டாம் என்று காவல்துறையின் தரப்பில் இருந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறது. லால்குடியில் இருந்து ஒளிப்பதிவாளர் மகேஸ்வரனுடன் நான் தமிழ்ச்செல்வன் என்று தொகுப்பாளர் அனைத்தையும் ஒரு யூகமாக சொல்லி முடிக்க வெளியே ஜோ என்று பெய்து கொண்டிருந்த மழையோடு சேர்த்து மிக அருகில் விழுந்த இடியின் சத்தமும் மின்னலின் ஒளியும் அவர்களின் இதயத்தில் விழுந்தது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஆம், அது அவர்களின் இதயத்தில் தான் விழுந்தது. அர்ஜுன் யார், எப்படிப்பட்டவன் என்ற அனைத்து உண்மைகளும் மறைக்கப்பட்டு பொய்யாக ஒரு கதை புனையப்பட்டு அது உண்மை என்று அனைவரையும் நம்ப வைக்கப்பட்டிருந்தது. சாய் அப்படியே மயங்கி சரிய மற்ற நால்வரும் அவள் கன்னம் தட்டி எழுப்ப பார்க்க சைந்தவி வேகமாக அவள் முகத்தில் தண்ணீர் தெளிக்கவும் அதில் மெல்ல கண்களை திறந்தவள் தன்னையும் மீறி கத்தி கதறி அழுதாள். பின்ன அவள் இழ அவள் இழந்தது அவள் உடன் பிறந்தவனை அல்லவா? தாய்க்கு தாயாய் அவள் வளர்த்த அவளது தம்பி. அவளுக்கு இப்படி ஒரு இழப்பு, அவனுக்கு இப்படி ஒரு கெட்ட பெயர். மனைவியை அடித்து துன்புறுத்தி சந்தேகப்பட்டு அவளை தற்கொலைக்கு தூண்டி இப்படி ஒரு கேவலமானவன், இப்படித்தானே அனைவரும் அவனை பற்றி நினைப்பார்கள் என்ற எண்ணமே அவளுக்கு அப்படி ஒரு வேதனையை கொடுத்தது. அர்ஜுன் இனி இந்த உலகத்தில் இல்லை. அது அதைவிட வேதனையாக இருந்தது. அவள் இப்படி நொந்து போய் அழ கொஞ்ச நேரம் அவளை சமாதானம் ஆகட்டும் என்று அவளை அழவிட்டு வேடிக்கை பார்க்க இருந்தும் மற்றவர்களுக்கும் அவள் அழுகையை பார்த்து கண் கலங்க ஏற்கனவே ரணப்பட்டு இருப்பவர்களை மேலும் காயப்படுத்த என்று அவளின் அம்மா என்று சொல்லப்படும் ராஜேஸ்வரி அங்கு சினத்திலும் சீற்றத்திலும் வெறி பிடித்தவர் போல் அவள் வீட்டின் கதவை உடைத்து விடுபவர் போல் தட்டி கொண்டு இருக்க அதில் அதிர்ந்து போய் ஜான்விதான் கோபம் தாங்காமல் விருட்டென்று எழுந்து கதவை திறந்தவள் அங்கு ராஜேஸ்வரியை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அவள் நினைத்ததெல்லாம் யாரோ நேரங்காலம் தெரியாமல் கதவை தட்டுகிறார்கள் என்றுதான். கொட்டும் மழையில் தொப்பலாய் நனைந்து தலைவிரி கோலத்தில் கசங்கிய ஆடையுடன் கண்களெல்லாம் சிவப்பேறி பார்க்கவே பயங்கரமாகத்தான் இருந்தார். வந்தவர் அனைவரையும் தள்ளிவிட்டு கீழே மடங்கி அமர்ந்திருக்கும் சாயின் தலைமுடியை பிடித்து கொத்தாய் தூக்கி கன்னம் கன்னமாய் அறைந்தார். பாவி பாவி பாதகத்தி, உனக்கு என்னடி பாவம் பண்ண? இப்படி பாராட்டி சீராட்டி வளர்த்த என் பிள்ளைய காவு கொடுத்துட்டியேடி. உன்னால தாண்டி, உன்னாலதான் உன்னாலதான் எனக்கு என் புள்ள இல்லாம போயிட்டா. உன்னையெல்லாம் வளர்த்து விட்ட பாவத்துக்காடி என் புள்ளைய எனக்கு இல்லாம பண்ணிட்ட. இல்லாததையும் பொல்லாததையும் பேசி என் புள்ள மனசை கலைச்சு அந்த பெருஞ்சிறுக்கி கூட ஓட விட்டுட்டல. உன்னால தாண்டி, உன்னாலதான். நான் சொல்ற பேச்சு கேட்டு என் புள்ள இருந்திருந்தா இன்னைக்கு எனக்கு என் புள்ள இருந்திருப்பான். உன்னால தாண்டி எதுவும் வேண்டாம் நான் வேண்டான்னு அவ கூட போய் தெருவில் கஷ்டப்பட்டு இன்னைக்கு என் புள்ளையே எனக்கு இல்லாம போயிட்டானே என்று அவர் ஹிஸ்டீரியா வந்தவர் போல் அங்கு நடந்து கொண்டிருக்க மொத்த நால்வரும் சில நொடி ஸ்தம்பித்து நின்றாலும் ஆளும் பேருமாய் அவரை சாயிடம் இருந்து இருவர் அவரை தடுத்து பிடிக்க, இருவர் சாயை தாங்கி நிற்க, சைந்தவிதான், ஏமா உனக்கென்ன வெறி பிடிச்சு போச்சா இல்ல பைத்தியம் பிடிச்சு போச்சா? நீ ஒழுங்கா உன் புள்ள மனசு அறிஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் உள்ள சேர்த்திருந்தா உன் புள்ள உன்னோட இருந்திருப்பான். உனக்கு வெட்டி வீராப்பு, கௌரவம், அந்தஸ்து, உனக்கு பணம் பகட்டு இதெல்லாம் முக்கியமா போச்சு. பெத்த பிள்ளைங்க வேண்டாம், இது இருந்தா போதும். ஆமா, வார்த்தைக்கே வார்த்தை ஓம் பிள்ளை ஓம் பிள்ளைன்னு அவனை சொல்றியே, அவன் உன் பிள்ளைன்னா இவ யாருமா? இவளும் நீ பெத்தவதானே? ராஜேஸ்வரி தெளிவாய்தான் பேசினாரோ இல்லை பல வருடமாக மனதிற்குள் அழுத்தி இருந்ததை கக்கினாரோ? அடைச்சி வாய் மூடு. யாரு இந்த மூதேவி? நான் பெத்த பொண்ணா? நான் பெத்தது மட்டும் இப்படி வீட்டுக்கும் அடங்காம ஊருக்கும் அடங்காம சுத்திக்கிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோ, சோத்துல விஷம் வச்சு என்னைக்கோ கொன்னுப்பேன். இது எவளோ பெத்தது, எவனுக்கோ பெத்தது. ஒழுங்கா கட்டின புருஷன் கூட குடும்பம் நடத்த துப்பு இல்லாம போய் இவ அப்பன்ட்டு கேட்க சொல்லு. அந்த ஆள் ஒரு நாளாவது இவ எப்படி இருப்பான்னு கேட்டிருப்பாரா, இல்லை என்ன பண்றான்னு கேட்டிருப்பாரா? ஒன்றும் கிடையாது. ஊர்க்காரன் காரி துப்ப போறான்னு இதையெல்லாம் வளர்த்து விட்டோம். நான் அன்னைக்கே என் அப்பன்ட்ட சொன்னேன், இதெல்லாம் நமக்கு வேண்டாம், ஏதாவது ஆத்துலயோ குளத்துலயோ தூக்கி போடுங்கன்னு. கேட்டாரா அந்த மனுஷன்? இதையும் இதை அப்பனையும் ஏன் தலையில கட்டி விட்டான். நானும் சொத்து எந்த பங்கும் போடாம நமக்கு மொத்தமா வருதேன்னு பல்ல கடிச்சிட்டு பொறுத்துட்டு போனேன். ஆனா இன்னைக்கு என்று அவர் ஆவேசமாய் மீண்டும் அடிக்க பாய குறுக்கே வந்த ஜானவி வயசு வித்தியாசமெல்லாம் பார்க்கலையே, பொளீர் என்று விட்டால் ஒரு அறை. அவர் சுருண்டு கீழே விழ பற்களுக்கு இடையே வார்த்தைகளை கடித்து துப்பினார். இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கு மேல அவளை பத்தி ஒரு வார்த்தை தப்பா வந்துச்சு நரம்பு இல்லாம பேசுற அந்த நாக்கை இழுத்து வச்சு அறுத்துடுவேன். ஒழுங்கா வாழ வழி தெரியாம ஹோம் புள்ள செத்தா அதுக்கு இவ காரணமா? எனக்கு ஆரம்பத்துல இருந்தே உன் மேல ஒரு டவுட் இருந்துச்சு, அதுதான் இன்னைக்கு உன் வாயாலே ஒத்துக்கிட்டல இவ நீ பெத்த பிள்ளை இல்லைன்னு. இன்னொரு தடவை இவ அக்கம் பக்கம் நான் உன்னை எங்கேயாவது பார்த்தேன் அதே இடத்துல விதைச்சிடுவேன். ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. நீ பொத்த ஆளு, நாங்க நாலு பேரு கைய வச்சோம் தாங்க மாட்டேன், மரியாதையா இருந்துச்சு வெளியே போடி என்று அவள் ஆங்காரமாய் கத்த மற்ற அனைவரும் பார்த்த பார்வையில் அவ சொன்னதை நாங்க செய்வோம் என்ற ரீதியில் பார்த்தனர். நெஞ்சு நிறைய ஆத்திரம் இருந்த பொழுதும் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர் பேசி போன வார்த்தைகள் ஏனோ அவள் காதில் ரீங்காரம் இட்டது. அர்ஜுனின் இழப்பு ஒரு பக்கம், இத்தனை ஆண்டு அவள் அவர் என்ன பேசியும் என்ன செய்தும் நம்ம அம்மாதானே என்று சிரித்து கடந்து வந்தவள். அதெல்லாம் பொய். அவள் பெற்றவள் இல்லை. அவள் அப்பா என்று நினைத்தவர் அவளை மகள் என்று நினைக்கவில்லை. இத்தனை ஆண்டு அவர் நினைத்தது போல் அவருக்கு பிடித்தது போல் வாழ்ந்தவள் மட்டும் வாழ்ந்தவள். ஏங்கி ஏங்கி எத்தனை நாள் பார்த்திருப்பாள். ஆனால் அந்த கண்கள் உணர்ச்சியே இல்லாமல் நிர்மூலமான ஒரு பார்வை மட்டும் அவளிடம். அதன் அர்த்தம் இன்றுதான் புரிந்தது. புரிந்த நொடி பூமி பிளந்து உள்ளே புதைந்துவிட மாட்டோமா என்று தோன்றியது. ஆனால் அவள் சீதை இல்லையே. உலகமே தன்னை குற்றம் சொல்லி கலங்கப்படுத்தியது என்றதற்காக தன்னை நிரூபித்து பூமிக்குள் புதைந்து போக அவள் சீதை இல்லையே. அப்படியே வெறித்த பார்வையோடு அவள் அமர்ந்திருக்க ஸ்டவ்வில் வைத்திருந்த டீ பாத்திரம் அதிகப்படியாக சூடானதால் எகிரி கீழே விழ அந்த சத்தத்தில் அனைவரும் துடித்து பிடித்து பார்க்க அவளிடம் மட்டும் ஒரு சின்ன சலனம் கூட இல்லை. அப்படியே வெறித்தது வெறித்தபடி இருக்க இவளது நிலைமை இப்படி இருக்க விதி தன்னுடைய கண்ணாமூச்சி ஆட்டத்தை ஆரம்பித்திருந்தது. இவர்களையும் அவனையும் நேருக்கு நேராய் நிறுத்த அது தன்னுடைய விளையாட்டை ஆரம்பித்திருந்தது. அதற்கான தொடக்க புள்ளிதான் அர்ஜுனும் அவனது மனைவியும் ஏதோ எதையோ தேடி ஆரம்பிக்கப் போகும் தேடல். ஆரம்பித்த தேடல் இவர்களை கூட்டிச் சென்று நிறுத்திய விபரீதம்தான் என்ன? முடிந்ததாக முடித்ததாக அவர்கள் நினைத்த விஷயம் அவர்களை தொடர்ந்து துரத்தி வரப்போவதை தெரிந்து வைத்திருப்பார்களா? தெரிந்து தெளிந்து இவர்கள் வரப்போவது எப்படி? சாயின் வாழ்க்கையில் அடுத்தடுத்து ஒரு புயலும் பூகம்பமும் வீசப்போகிறது. அதில் இருந்து மீண்டு வருவாளா? தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் கல்கி. உங்களுக்கு கதை சொன்னது நான் ஆர்ஜே ஜெயாராஜி. இன்னைக்கு கதை இவ்வளோதான். சாரிப்பா, ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போடுறதுனால கொஞ்சம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பேசணும். நம்ம சேனலை seventy eight point seven percent subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா அது எனக்கும் அடுத்தடுத்து கதைகள் போட கொஞ்சம் ஊக்கம் தரத்து.
சாரி, ரொம்ப ஊக்கமாக இருக்கும். இன்னைக்கு ரொம்ப வளர்றேன்ல. என்னோட இந்த சின்ன சேனல் வளர்கிறதுக்காகவும் இப்படிப்பட்ட கதைகளை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்காகவும் மறக்காமல் JR novels and audios ஐ subscribe பண்ணிடுங்க. இந்த கதையில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது, என்ன பிடிக்கல அப்படின்ற உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க.